அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் மனுஷன் மனுஷர் ஆனது எப்பொழுது? இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனமும் எட்டாவது வசனமும் இங்கே பார்த்தீங்கன்னா தேவன் முதல்ல அவனை சிருஷ்டிக்கும் போதே தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லிதான் மனுஷனை தன்னுடைய சாயலும் ரூபனாக சிருஷ்டித்தார். அதே தேவனாகிய கர்த்தர் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். இங்கே பார்த்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர் எட்டாவது வசனம் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். இப்படிப்பட்ட தேவ சாயலாகவும் அவரோட ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டது மனுஷன், தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய காரியமாக. இப்போ இந்த மனுஷன் எப்பொழுது மனுஷரானார்? இதே பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒன்று இரண்டு வசனம். இங்கே வார்த்தை பார்த்தீங்கன்னா ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். ஆனால் இந்த பேர் வந்து முதலாவது மனுஷனை உண்டாக்குவோமாக என்று ஆவிக்குள்ளாக ஒரு மனுஷனை சிருஷ்டித்தார். ஆனால் பேரிடவில்லை. ஆதாம் தான் ஏவாளுக்கு மனுஷி என்று பெயரிட்டாள். உண்டா ஆதாம் தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வசனத்தில் ஐந்து ஒன்றில் தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாகவே உண்டாக்கினார் மனுஷனை. ரெண்டாவது வசனம், அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். இந்த மனுஷர் என்ற வார்த்தை பொதுவான ஒரு வார்த்தை.
இது பார்த்தீங்கன்னா தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நம்ம விரோதமாக விரோதமாக ஏதோ ஒரு செயல் நம்ம செய்துட்டா கூட சரி, நம்ம உலகப்பூர்வமாக என்ன சொல்லுவோம்னா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, மிருகம், நீ எல்லாம் ஒரு மனுஷனா. அப்போ மனுஷன் என்பவன் தேவனுடைய காரியத்தின்படி தீமையாய் செய்கிற எதுவும் அல்ல, நன்மையின்படியே நடக்கிறவனும் நன்மையை படியே பேசுகிறவனாக இருக்கிறபடியால் அவன் மனுஷன். தேவ வார்த்தைக்கு விரோதமாக நடக்கும்போது பொதுவான ஒரு மனுஷன் மனுஷர் ஆயிடுறாங்க இங்கே. அதனால தான் மனுஷர் என்று பெயரிட்டார். ஏனென்றால் தேவனுடைய சாயலையும் அவருடைய ரூபத்தையும் அவன் இழந்துறான். இவன் எந்த மனுஷர் என்றால் இந்த உலகத்துக்கு மாத்திரமல்ல, பூமியின் சாயலாக, பூமி பரிசுத்தமானதான். எப்பொழுது தேவ வார்த்தைக்கு மீறினார்களோ அப்பொழுது அவர்கள் மனுஷராக எண்ணப்பட்டார்கள். தேவனுடைய சத்தியமான உண்மைக்கு புறம்பாக நடக்கிற காரியம் எல்லாமே மனுஷராக கொடுக்கப்படுகிறது. சராசரியான ஒரு மனுஷர். ஆனால் தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்கள் மனுஷன். அதை தான் பார்த்தீங்கன்னா சிருஷ்டிக்கும் போது அவன் மனுஷனாகவே சிருஷ்டிக்கிறார். ஆனால் அவன் எப்பொழுது தேவன் கீழ்ப்படியிலிருந்து மீறினானோ அப்பொழுதே ஒரு சராசரி ஒரு மனுஷன் மனுஷரானார். இப்ப மனுஷனுக்கும் மனுஷருக்குள்ள காரியம், மனுஷர் சராசரியானவர். அவர் எப்படிப்பட்டவர்னா தேவனுக்கு சத்தியத்திற்கு பயப்படாதவங்களா கீழ்ப்படியாதவங்களா இருக்கும்போது. சரி, இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.